ஐயா கோட்டையர் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் அதாவது சனியினுடைய நட்சத்திர சஞ்சாரங்களை நட்சத்திரமாக பிரித்து அது எப்படி இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் காலை கூட உங்களுக்கு சொன்னாலும் அந்த தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் எப்போ சனி போகிறாரோ உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அந்த அவிட்ட சதயம் பூரட்டாதி எப்படி 2, 4, 8 நட்சத்திரங்களாக வரும். அதில் சஞ்சாரம் பண்ணுற போது கண்டிப்பாக சாதகமான பலனை தருவார். பாதகமாக இருக்கிறவர்கள் கூட பாதகம் பண்ண மாட்டார். அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கிறோன்னு. கெட்ட சனி, இப்போ கண்டக சனி அஷ்டம சனினா அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் போகிற போது கெடுதல் இருக்காது, நீங்கள் அதில் நிவர்த்தி ஆகலாம். இப்போ நன்மையானவனுக்கு அந்த நன்மையை கூட்டுவார், அவ்வளோதான். அது ஒரு இருக்குது. இப்போ இந்த நட்சத்திரத்துக்குள்ளே புஷ்கராம்ச நட்சத்திரங்கள்னு ஒரு சில பாதம் இருக்குது. அதாவது சதய நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதமும் பூரட்டாதியினுடைய 2ஆம் பாதமும் இதில் வந்து சிறப்பான விதிவிலக்குள்ள நட்சத்திர பாதம். இதில் நீங்கள் பிறந்திருந்தாலோ இந்த நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் பண்ணாலோ அவனுக்கு நன்மையே. அது நல்லதா கெட்டதா, அது வந்து புஷ்கராம்ச புள்ளினா யோக புள்ளின்னு அர்த்தம். 24 நட்சத்திர பாதங்கள் 12 ராசிக்குள்ளே இருக்குது. அதுக்கு பேரே புஷ்கராம்ச புள்ளின்னு பேர், யோக நட்சத்திரம் பேர். இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் சாதனையாளர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்து முக்கிய யோக கிரகங்கள் இதில் இருந்தால் நன்மை பண்ணும். இப்போ உங்களுக்கு ஒரு விபத்து தரையாகவே சதய நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது 4ஆம் பாதமாக இருந்தால் அது விபத்து பண்ணாது. அந்த தசாநாதனும் விபத்து பண்ண மாட்டான், ஏன்னா அது எக்ஸப்ஷன் நட்சத்திரம், மற்றதெல்லாம் ஆகும்.
ஐயா இது உத்தர 4, இது உத்தர 4.
இப்போ காலைல என்ன கூட ஐயா சொன்னால் உத்திராடம் 1 அந்த புஷ்கராம்சம் சேர்ந்ததான், ரைட்டா? உத்திராடம் 1, உத்திராடம் 4 தான் அன்னை இந்திரா காந்தி, உத்திராடம் 4 தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இப்படி திருவோணம் 2 புஷ்கராம்சம் தான் நடிகர் ரஜினிகாந்த். இப்படி எத்தனை பேர் இருக்காங்க. இந்த புஷ்கராம்ச நட்சத்திரம் வந்து ஒரு புகழை அவங்களுக்கு தரும். இப்போ சமையல் இருந்தால் சமையலில் கெட்டிக்காரனாக இருப்பான். இப்போ ஒரு கலையிலேருந்து ஒரு டைலராக இருக்கேன், எனக்கு தெரியும் ஒரு டைலர் இருக்கேன், அந்த டைலருக்கு பெரிய அளவில் வந்துட்டார். காரணம் என்ன, புஷ்கராம்சத்தில் பிறந்து யோகாதிபதிகள் இருக்குது, ரைட்டா? அதனால் இப்போ நீங்கள் பஞ்சாங்கம் கிடைக்கக்கூடிய அவரே உத்திரட்டாதியில் பிறந்தவர் நம்ம நாராயணன் ஐயா. இப்போ அவர் பஞ்சாங்கத்தில் கர்த்தாவாக இருக்கார், நம்ம ஜோதிடத்தில் பெரிய ஆளாக இருக்கிறோம். இது மாதிரி ஒரு சமையலோ கலைகளோ, அதாவது ஏதேனும் ஒரு வகையில் மக்கள் மத்தியில் பிரபல்யமாக திகழ்வார்கள். இதுதான் அதனுடைய காரதத்துவம். ஆனால் கும்பத்தில் போகின்றபடி இந்த நட்சத்திரம் போகிறவங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம், கண்டிப்பாக அவர் எல்லாருக்கும் நன்மையே செய்வார். அதை நம்ம எடுத்துக்கொள்வோம். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக
ஐயா ஃபோன் நம்பர் கேட்குறாங்க சொல்லிட்டேன். நான் என் ஃபோன் நம்பர் கேட்குறாங்க சொல்லிட்டேன்.
என்ன வேணுமா? என்னுடைய உங்கள் ஃபோன் நம்பரா? ஆ சரி, சொல்லிட்டாரா? இன்னொரு வாட்டி சொல்லவா?
இல்லை சொல்லலை.
வாங்க. இன்னொரு நட்சத்திர நாயகன் பாலமுருகன்னா அந்த ஜோதிட ஃபீல்டுக்கே தெரியும். எதுக்கு ஃபோன் நம்பரு?
ஓகே, ஏன்னா அதுக்கு நான் ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
ஆ சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள்,
எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நட்சத்திரத்தை பற்றி 77 பரவாயில்ல விடுங்க, கேட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா அங்கெல்லாம் தனியாக தானே இருக்க போகிறோம்.
கேட்டுக்கிறேங்க. அதுக்காக ராத்திரி 11 மணிக்கு கேட்டுறாதீங்க. ஆமாம்,
7708756510 பாலமுருகன், கோயம்புத்தூர்.
ஓகே, வாங்க.
ஜோ பைடன் நம்பர் மாதிரி இருக்குது.
ஐயா தேவராஜன்.
ஐயா தேவராஜ் அவர்கள் வாஸ்துவை பற்றி ஏதோ உங்களிடத்துல ஒரு 5 நிமிடம் பேச வந்திருக்கார். ஐயா பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகன், திருச்செந்தூர் முருகனுக்கு என் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முருகனுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கும் நன்றி.
நீ மைக் கிட்ட பேசுங்க.
இன்னும் பக்கமாக வந்து, இன்னும் பக்கமாக வந்து.
பழனி திருச்செந்தூர் முருகனுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முருகனுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கும் நன்றி. நான் பேசப்போகும் தலைப்பு வாஸ்து.
அப்படி இல்லைன்னா இந்த மைக்கை கொடுத்துருவோம்.
ஐயா எல்லாம் சொன்னாங்க, திருமணத்துக்கும் குழந்தை இருக்கும் எல்லாம் சொன்னாங்க.
ஆ சரி.
எங்கு வாஸ்துல ஒரு குழந்தை இல்லை, திருமணம் நடக்கலை அப்படின்னா வடகிழக்கு அடைபட்ட வீடுகள் எந்த வீடுகளாக இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இல்லை, குழந்தையும் பாதிப்பு. அதே மாதிரி புகழ் பேர் எல்லாம் சொன்னாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொன்று சொன்னாங்க. ஆனால் உச்சபாக குத்துகள் வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு தெற்குத்து, இதில் உள்ள எந்த வீடாக இருந்தாலும் என் கிரகங்கள் உண்மை இல்லைன்னு சொல்லிங்க. ஆனால் வாஸ்துவும் ஜோதிடமும் இரு கண்கள். இந்த வாஸ்துல இந்த உச்சபாக மூலக்குத்தில் யார் இருக்கிறாங்களோ நிச்சயம் பேரும் புகழும் உண்டு. அப்படி கிரக அமைப்பு உள்ளவர்கள் தான் அந்த வீட்டில் இருப்பாங்க.
மாமியார் இல்லாதவங்க மாமியார் பத்தி பேசக்கூடாது.
4 உச்சபாக மூலங்களும் வெட்டுப்பட்டிருக்கக்கூடாது. வடபாகம் வடக்கு கிழக்கு வெட்டுப்பட்டிருந்தால் குழந்தை பாதிப்பு, மறுபடியும் பாதிப்பு, மூளை பாதிப்பு, வடமேற்கு கடன், தென்கிழக்கு நோய், தென்மேற்கு பொருளாதார பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த வாய்ப்பளித்த நன்றி, அனைவருக்கும் நன்றி. இதுதான் முதல் பேச்சுங்கிறதுனாலங்க.
ஓகே, நல்லதுங்க நல்லதுங்க, சூப்பராக பேசுறீங்க. ஏன்னா கன்னி பேச்சு என்றைக்குமே இப்படி தான் இருக்குங்கிறது எங்களுக்கும் தெரியும்.
சரிங்க ஐயா, யூடியூப் மூலம் நம்மளை நிறைய பார்த்துருக்குறேன். நன்றிங்க. இந்த வாய்ப்பளித்த நன்றி, அனைவருக்கும் நன்றிங்க ஐயா. வர்றேங்க.
8 திசைக்கு ஒரு நல்ல பலன் சொன்னாங்க. சுருக்கமாக எல்லாம் தெரிஞ்சுக்க மாதிரி வாங்க. அவர் ஒரு வாஸ்து மேதை தான், நீல பேர். இப்போ அவர் வந்து சனிக்கு என்ன திசை உங்களுக்கு தெரியுமா? மேற்கு. சனி பகவானுக்கு என்ன திசை? மேற்கு. அதனால் அந்த மேற்கு சனியை இதை வச்சு அனுசரித்து அவர் பயிற்சி ஆகிற கும்பத்துக்கு ஒரு திசை இருக்குது. இப்போ கும்பராசிக்கு போகிறார் அல்லவா, கும்பம் ஒரு டைரக்ஷனில் இருக்குது. இப்போ இதை அனுசரித்து அவர் ஒரு 5 நிமிடங்கள் உங்களுக்கு அந்த வாஸ்து விஷயங்களை சொல்லுவார். பேசுங்க.
ஹலோ. வாய்ப்பளித்த கோட்டையூரர் ஐயா அவர்களுக்கும் kaniyar ayya அவர்களுக்கும் நன்றி. என் தாய் தந்தையரை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, இது என்னுடைய முதல் மேடை, அதனால் தவறாக பேசினா மன்னிச்சுக்குங்க. அதாவது காலையிலேருந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, எல்லா சனியும் பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல வந்து சனியை வந்து குறிக்கிற இடம் வந்து மேற்கு திசைங்க. அப்போ மேற்கு திசை வந்து பலமாக இருந்துச்சு அப்படின்னா உயரமான மலைகள், உயரமான கட்டிடங்கள், பள்ளங்கள் இல்லாமல் மேற்கு திசை வந்து பலமாக இருந்ததுன்னா இந்த சனிங்கிறது கண்டிப்பாக பாதிக்காதுங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் எந்த கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பாதிக்காது. ஆனால் மேற்கு திசையில் வந்து பள்ளங்கள், போரு, ஓடை, கிணறு இந்த மாதிரி சரியில்லாத அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, சனியினுடைய பாதிப்பு கடுமையாக இருக்கும். கடுமையாக இருக்கும் அப்படின்னா இப்போ வந்து மேற்கு திசையில் வந்து பள்ளங்கள், ஓடைகள், போர் இதெல்லாம் இருந்ததுன்னா இருதார அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அவங்க குடும்பத்தில் அடித்து சொல்லலாம், இருதார யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி மேற்கு வந்து சனியினுடைய பாகத்தில் வந்து உங்களுக்கு வந்து பள்ளங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஆண்களுக்கு வந்து சொத்த பல்லு இருக்கும். அடித்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து ரூல் மாதிரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மேற்கு திசையில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பள்ளங்கள், போரு இந்த மாதிரி இறக்க அமைப்பு, மேற்கு திசையை நோக்கி இறக்க அமைப்புகளாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஆண்களை வந்து கடுமையாக பாதிக்குங்க. அதாவது முழங்கால் வலி, சொத்தப்பல்லு, விபத்து, தையல் போடுற மாதிரி ஆப்ரேஷன், இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். அப்போ சனியை பலப்படுத்தணும் அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்துல மேற்கு திசையை நம்ம கண்டிப்பாக பலப்படுத்தணும். பலப்படுத்தாத நீங்கள் என்னதான் வந்து கிரகங்கள் கட்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனையை தான் தருங்க. ஆனால் இப்போ வந்து சொல்லலாம், அதாவது எனக்கு வந்து மேற்கு இருக்குது ஆனால் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா இந்த சனி வரும்போது கண்டிப்பாக பாதிப்பை வந்து கடுமையாக ஏற்படுத்துங்க. அதே மாதிரி மேற்கை வந்து ஒரு கட்டடத்தினுடைய மேற்கு பகுதியில் வந்து வடக்கு தெற்கு ரோடு போச்சு அப்படின்னாவே அங்கே வந்து இருக்கிற தம்பதிகள் பார்த்திங்கன்னா ஒருத்தர் உயரமாகவும் ஒருத்தர் குள்ளமாகவும் தான் இருப்பாங்க. ஏன்னா சனியினுடைய தாக்கம் அந்த அந்த வந்து பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் மேற்கை வந்து அதனால தான் வந்து நம்ம வந்து என்னதான் கிரக அமைப்பு ஜாதக ரீதியாக இருந்தாலும் இடத்தினுடைய அமைப்பு அதுவும் கிரக ரீதியாக தான் வருதுங்க. அதாவது இப்போ வந்து மேற்கை வந்து சனி, தெற்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக அமைப்பும் அங்கே வந்து ஆளுதுங்க. அப்போ ஒன்றோட ஒன்று சேர்ந்த விஷயந்தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அது வந்து இடத்துலையும் அப்படியே தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு இடத்துல வந்து விசிட் பண்ணி போய் பார்த்தேன்னா ஜாதகமெல்லாம் தேவையே இல்லைங்க. ஒரு இடத்த பார்த்தனாவே பலன் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அவங்க வீட்டில் எத்தனை குழந்தைங்க, என்ன இறந்தாங்களா, என்ன பண்ணுனாங்க, கடனா முதலா, எப்படி கல்யாணம் ஆகுதா, எல்லாமே நம்ம வந்து சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். ஏன்னா ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் அந்த வீட்டினுடைய அமைப்பும் காட்டி கொடுக்குங்க. அவங்களுக்கு வந்து அந்த இதை வந்து அந்த மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் வந்து இப்போ மேற்க சனி பாதிச்சு அப்படின்னா மூஞ்சில் வெட்டுத்தழும்பு இருக்குங்க, வெட்டுத்தழும்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து துப்பாக்கி வச்சுருப்பாங்க, வேட்டையாட போவாங்க. இதெல்லாம் நம்ம நிறையா விஷயங்கள் அனுபவ ரீதியாக எடுத்ததுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அனுபவ ரீதியாக எடுத்தது. அதே மாதிரி மேற்கு திசையில் வந்து போரு கிணறு இது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆண்கள் குடிகாரர்கள், மது அருந்தவர்கள், கெட்ட பழக்கங்கள் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தென்முறை முறையில் வந்து கிணறு இருந்ததுன்னா கடனாளியாக தான் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து சனி வந்து மிகப்பெரிய ஆண்களுக்கு சனி வந்து மிகப்பெரிய ரோல் பண்ணுதுங்க, கிரகத்து ரீதியாகவும் சரி இடத்து ரீதியாகவும் சரி. அதனால் மேற்கு வந்து ஆண்களை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு செவுரோ இல்லை உயரமான பில்டிங்கோ பள்ளங்கள் வராதோ. அதே மாதிரி மேற்கு திசையில் வந்து உங்கள் வீட்டு கழிவு நீரோ இல்லை தண்ணிகளோ மேற்கு திசையை நோக்கி போச்சுன்னா 100% பணம் இருக்காதுங்க, கடன் தான் இருக்கும், கடன் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து இதெல்லாம் வந்து என்னதான் நம்ம வந்து கிரகங்களை வந்து பரிகாரம் பண்ணாலும் எதை பண்ணனாலும் இருக்கிற இடத்துல.